நெருங்கும் தங்கம் விலை உயர்வின் தாக்கம் என்ன என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். ஆபரண தங்கத்தின் விலை 87,000 நெருங்குகிறது. தங்கத்தின் விலை தொடர்ந்து வரலாறு காணாத வகையில் உயர்ந்து கொண்டே வருவதால் கோவையில் தங்க நகை விற்பனை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக தொழில்துறையினர் தெரிவித்துள்ளனர். தொழில் நகரான கோவை தங்க நகை தயாரிப்பிலும் உலகளவில் புகழ்பெற்று வருகிறது. 45,000 பொற்கொல்லர்கள் உள்ளிட்ட 1 லட்சம் பேர் இந்த தொழிலில் வேலைவாய்ப்பு பெற்றுள்ளனர். வழக்கமாக கோவை மாவட்டத்தில் தினமும் 200 கிலோ அளவிலான தங்க நகைகள் விற்பனை பெறுவது வழக்கம். தங்கத்தின் விலை தொடர்ந்து உயர்ந்து வருவதால் விற்பனை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக தொழில்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து கோவை தங்க நகை தயாரிப்பாளர் சங்கத்தின் தலைவர் முத்து வெங்கட்ராம் பேசும்போது, தங்கத்தின் மீது 3% GST வரி விதிக்கப்படுகிறது. முன்பு தங்கம் இறக்குமதிக்கு 15% வரி விதிக்கப்பட்டது. தொழில்துறையினர் கோரிக்கையை ஏற்று மக்களுக்கு உதவும் வகையில் மத்திய அரசு இறக்குமதி வரியை 6% குறைத்துள்ளது. இருப்பினும் தங்கத்தின் விலை உயர்ந்து கொண்டே இருக்கிறது. உக்ரைன், ரஷ்யா, இஸ்ரேல், காசா போர் சூழல், அமெரிக்க அதிபரின் வரி விதிப்பு நடவடிக்கைகள் உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் தங்கத்தின் மீது முதலீடுகள் அதிகரித்துள்ளன. இதனால் தங்கத்தின் விலை வரலாறு காணாத அளவில் உயர்ந்து கொண்டே வருகிறது. கோவையில் இன்று ஒரு சவரன் தங்கத்தின் விலை 86,760 உயர்ந்துள்ளது. இந்த விலை உயர்வை வியாபாரத்தை கடுமையாக பாதித்துள்ளது. திருமணம் உள்ளிட்ட விசேஷ காலங்களிலும் தங்க நகைகள் விற்பனை குறைந்துள்ளது. 4 சவரன், 5 சவரன் நகைகள் வாங்கும் வாடிக்கையாளர்கள் மாறி 1 சவரன், 1.5 சவரன் தங்க நகைகள் வாங்கி வருகின்றனர். தினமும் 200 கிலோ அளவு தங்க நகைகள் விற்பனை நடைபெற்று வந்த நிலையில் தற்போது தினமும் 40 கிலோ வியாபாரம் நடப்பதே மிகவும் சிரமமாக உள்ளது. தினசரி வணிகம் 15% குறைந்துவிட்டது என்று கூறியுள்ளார். தங்கத்தின் விலை உயர்வுக்கு ஏற்ப ஒரு கிராமில் தொடங்கி சிறிய அளவில் பல்வேறு வகையான தங்க நகைகள் தயாரிக்கப்படுகின்றன. இத்தகைய நகைகளுக்கு வாடிக்கையாளர்கள் மத்தியில் வரவேற்புள்ளது. எனவே எதிர்வரும் நாட்களிலும் இதுபோன்ற நகைகள் விற்பனைதான் அதிகம் காணப்படும். 4 சவரன் நகைகள் வாங்குவது எல்லாம் பெரும் செல்வந்தர்கள் மட்டுமே வாங்க முடிகிறது என்ற நிலைக்கு மாறியுள்ளது என்று முத்து வெங்கட்ராம் தெரிவித்துள்ளார்.